வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு சிலிண்டர் அப்படின்றது உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் பொதுமக்களுக்கு, ஓகேங்களா? அதுவும் சிவப்பு நிற கேஸ் சிலிண்டர்கள் சிலிண்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு விதமான நபர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்போது புதிய புதிய அறிவிப்புகள் அப்படின்றது வெளியாகி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையில தான் நம்முடைய தமிழ்நாடுடைய கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா சில விதமான அஃபீஷியல் நியூஸஸும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது குறிப்பாக வந்து கேஸ் சிலிண்டர்கள் வந்து இந்த மாதிரி பொருட்களெல்லாம் வந்து வீடு தேடி வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது ரொம்ப பி சேஃபாக வந்து பண்ணுங்க. அதாவது பி சேஃபானா எப்படின்னா எந்த ஒரு காசுமே வந்து கொடுக்காதீங்க பொதுமக்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது தப்பு அப்படின்றது வந்து கிடையாது. ஏன்னா பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அனைவருமே அதை வாங்கிக்கிறதும் வாங்காததும் அது அவர்கள் அவர்களுடைய விருப்பத்தை பொறுத்து அமையும், ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில் தான் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2024ஆம் ஆண்டு, ஓகேங்களா, நாடாளுமன்றத்துடைய தேர்தலுக்காக எந்த அளவிற்கு குறைக்க முடியுமோ அந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டை நல்லா குறைச்சாங்க கவர்மெண்ட், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப நல்லா குறைச்சாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் கேஸ் சிலிண்டர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு விதமான ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா உஜ்வாலா திட்டமாக இருக்கட்டும், நிறைய திட்டங்கள், நிறைய அறிவிப்புகள் ஒன்று ஒன்றாக ஸ்டெப் பை ஸ்டெப் என்று சொல்வார்களே, அது போல் வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்புகளை அறிவித்து எல்லாத்தையுமே அழகாக வந்து முடிச்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் கேஸ் சிலிண்டர்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய எல்லா விதமான ஃபேமிலிக்குமே மீண்டும் கேஸ் சிலிண்டர் எகிரக்கூடும் என்ற ஒரு செய்தியை இங்கே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன ப்ரோ சொல்கிறீங்க, உண்மையாவா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஆமாம்ப்பா, 100% வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் கேஸ் சிலிண்டருடைய ரேட்டிங் வெகுவாக அதிகரிக்கப் போகிறது. தேர்தல் முடிந்த பிறகு வந்து மீண்டும் மோடியே பிரதமராக வரப்போகிறார், அதில் மாற்று கருத்துக்கு இடமே வந்து கிடையாது, ஓகேங்களா? அப்போ மோடியே மீண்டும் பிரதமராக வந்துவிட்டார் என்றால் நிச்சயமாக 100க்கு 100% பெரும்பாலான மாநிலங்களில், ஓகேங்களா, எல்லா விதமான மாநிலங்கள், ஏன்னா அடுத்த 5 வருஷம் வந்து அவங்க கவர்மெண்ட்டு தான் வந்து பீரியடில் இருக்க போகிறாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக டெஃபினெட்லி அதற்கான ஸ்டெப்ஸை 100% வந்து எடுக்க மாட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து வந்தால் என்ன வரலனா என்ன அப்படின்ற கதையாக அவங்க கரெக்டாக அழகாக பண்ணிடுவாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கேஸ் சிலிண்டர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ வந்து நீங்கள் கட்டாயமாக வந்து ஷேர் பண்ணணும். ஏன்னா அவங்களுமே வந்து நியூஸஸ் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய அப்டேட்ஸ் காத்துக்கிட்டு இருக்குது. இது போல் ஏகப்பட்ட அப்டேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காத்துக்கிட்டு இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது.
ஸோ அந்த ஒரு ஒரு அப்டேட்டுமே அவங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது அப்படின்றது தான் இங்கே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கேஸ் சிலிண்டர்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பீப்புள்ஸாக நீங்கள் இருந்தீங்கனாலும் சரி, இல்லை மற்றவர்களாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கேஸ் சிலிண்டருடைய அமௌண்ட் இப்போ குறைஞ்சாலும் ஏறினாலும் சரி, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி